குலதெய்வமே முதன்மை தெய்வம். ஓம் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரை போற்றி. ஜோதிடம் எனும் மகா அற்புத கலை கற்றுத்தந்த அனைத்து மானசீக குருமார்களுக்கும் சிறந்த தாழ்ந்த வணக்கங்கள். நம்ம ஃப்ரீயாக பண்ணுற ஒரு சீரீஸ் வந்து யோக தசாக்கள் பற்றின சீரீஸு. தனிப்பட்ட ஜாதகருக்கு எந்தெந்த தசாக்கள் யோக தசாக்களாக இருக்கும், அவங்க எந்த விதமான ஒரு பயமும் ஒரு குழப்பமும் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சீரீஸு. இதில் ஒரு ஜாதகி வந்து நமக்கு அவங்களோட பிறப்பு விவரங்கள் அனுப்பிட்டு யோக தசாக்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம மேற்கொண்டு நம்ம இதில் ஒரு பலனை நம்ம சொல்லலாம் அப்படின்ட்டு நம்ம அதை அவங்களுக்கு சொன்னோம். அவங்களோட கடந்த கால விவரங்களையும் இது இதெல்லாம் உங்க கடந்த காலத்தில் நடந்திருக்கும், நீங்கள் இப்போ இந்த விஷயத்துக்காக நீங்கள் என்கிட்ட பேசியிருக்கீங்க, இது உங்களுக்கு இந்த மாதிரியான பலனை தான் செய்ய போகுது அப்படின்றதுமே நம்ம சொன்னோம். பொதுவாகவே யாருக்கிட்டையுமே நம்ம கால் பண்ணுற கிளைண்ட்ஸ் யாருக்குமே நம்ம அவங்களோட கடந்த கால நிகழ்காலத்தில் தேவையான விஷயங்களை நம்ம கேட்க மாட்டோம். நம்ம அவங்களோட ஜாதகத்தை வச்சு நம்ம பலன் சொல்றதோட சரி. இப்போ இவங்களுக்கு நம்ம கடந்த காலத்துல இவங்களோட செவ்வாய் தசை காலங்கள்லாம் நடந்ததுன்னு நம்ம சொல்றப்பே அவங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஆஹ் இப்போ இவங்களுக்கு நடக்கிறது ராகு தசை. ஜாதக விவரம் இங்கே வரும். ராகு தசையில இப்போ இந்த ஜாதகிக்கு போறது வந்து சனி புத்தி போயிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஆஹ் இந்த ஜாதகிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறப்பு சம்பந்தமா இவங்க வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அதுல என்ன இன்னுமே சொல்லணும் அப்படின்னா, கடந்த சில மாசங்களாவே இவங்க குழந்தை பிறப்புக்கு மருத்துவ ரீதியா முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மெடிக்கல் இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையும் ஓடிக்கிட்டு இருக்குது. அதே நேரத்துல ரெண்டு மூணு இடத்துல செக் பண்றது, விசாரிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களையும் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்களுக்கு சொன்ன பலன் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் ஆஹ் எண்டுக்குள்ள நீங்க கண்டிப்பா வந்து வளகாப்பு நீங்க பண்ணிடுவீங்கம்மா, அடுத்த வருஷம் குறைஞ்சது ஒரு மூணு நாலு மாசத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா உங்க குழந்தை கையில இருக்கும் அப்படின்னு நம்ம பலன் சொல்லியிருந்தோம். அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே திருப்தியா இருந்தது. அதுல அவங்களுக்கு ஏன் இந்த பலனை நம்ம சொன்னோம் அப்படின்னா, யோக தசாக்கள் சீரீஸு அப்படின்னு நம்ம பாக்குறப்ப ஆஹ் இவங்களுக்கு ராகு தசா நல்ல விதமா இருக்கும். குரு தசா பொருளாதாரத்துல இவங்க ராகு தசால இவங்க சம்பாதிச்சது இவங்க அனுபவிக்கிறத குரு தசால இன்னுமே அதிகப்படுத்தி தரும். சனி தசா தொழில் ரீதியா பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து அதுலயுமே ஒரு நல்ல பொருளாதாரத்தையும் கொடுக்கும். அடுத்து வர புதன் தசாவுமே யோக தசா தான். இதை விட்டுட்டு இந்த நபருக்கு இப்போ என்னன்னா ஒரு மனக்குழப்பம், அஷ்டம சனி போய்கிட்டு இருக்குது, அதுல வந்து ஏதாவது சங்கடங்கள் இருக்குமா, ஏன்னா ஒரு குழந்தை பிறப்பு தாமதம் ஆகுது அப்படின்றப்ப குடும்பத்துல சின்ன சங்கடங்கள்லாம் வரத்தான் செய்யும் அப்படின்றனால அஷ்டம சனின்றப்ப இன்னும் வந்து அது எதுவும் சங்கடமா இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் ஜாதகிக்கு குழப்பங்கள் இருந்தது. அதுக்கு நம்ம சொன்ன ஒரு பலன் என்ன அப்படின்னா, இந்த டிசம்பருக்குள்ளேயே கண்டிப்பா நீங்க வந்து வளகாப்பு உங்களுக்கு கண்டிப்பா நீங்க வச்சிருவீங்க. அடுத்து ஒரு அங்கிட்ட டிசம்பர்லேருந்து அங்கிட்டு ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இந்த டயத்துக்குள்ள மூணு மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு வந்துருமா, குழந்தை பிறப்பு உங்க குழந்தை கையில இருக்கும், நீங்க கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது அப்படின்னா. அப்புறம் அஷ்டம சனிக்கு ஏன் நீங்க வந்து அப்படி பாக்குறீங்க? குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு என்ன பயம்னா, ராசிக்கு ரெண்டாம் இடத்தோட சனி பகவான் தொடர்பு கொள்றவாரு, அவர் எட்டுல இருப்பாரு, ஏதாவது குடும்பத்துல பிரிவு இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயத்துல இருந்தாங்க. அதுக்கு நம்ம பலனா நம்ம அப்படி மட்டும் எடுக்க முடியாது, உங்க தனிப்பட்ட ஜாதகத்தையும் பாக்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னது ரொம்ப சாதாரணமா. லக்னத்துக்கு ஏழாம் இடத்தையும் சனி பகவான் பார்ப்பாரு, ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்ப்பாரு, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்ப்பாரு. உங்களுக்கு உங்களுக்கு குழந்தை பிறந்துடும். உங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு கணவன் மனைவி கிட்ட இருந்த அந்யோன்யங்கள் கொஞ்சம் குழந்தை சைடு போறனால இது விலகுமா, குடும்பத்துலலாம் பிரிவு வராது, நீங்க ரெண்டு பேருமே புருஷன் பொண்டாட்டியா இருக்க கூட தாய் தந்தையா இருப்போம் அப்படின்ட்டு குழந்தை மேல கவனமா இருப்பீங்க. இதை வந்து நம்ம பலனா சொல்லவும் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா போயிடுச்சு. ஆஹ் இந்த மாதிரியான ஆஹ் ஒரு பலன் இல்லை ஒரு யோக தசாக்கள் விவரங்களுக்கு ஆஹ் நீங்க கான்டாக்ட் உங்களுக்கு வர நம்பருக்கு, இதுல தெரியிற நம்பருக்கு நீங்க வந்து நீங்க விவரங்களை அனுப்புங்க. நம்ம யோக தசாக்களாக சொல்லலாம். ஜாதகத்தின் அடிப்படையில ஆஹ் பலன்கள் வந்து நம்ம குறி குறிப்பிட்டு நம்ம சொல்லலாம். மற்றபடி வந்து இதுக்கு எந்த விதமான சார்ஜஸும் நம்ம வாங்குறது இல்லை. ஆர்ஜி அஸ்ட்ரோ வியூவர்ஸுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.